சீர்காழி சுற்றுவட்டார பகுதிகளில் திடீர் கனமழை பெய்து வருகிறது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ந்த சூழல் நிலவுகிறது. பொதுமக்கள் இதனால் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சீர்காழி சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த சூழ்நிலையில் ராஷ்பி அலைவு, வெப்பமண்டல காற்று குவிதல் மற்றும் காற்று சுழற்சி காரணமாக தமிழகத்தில் ஏப்ரல் மூன்றாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரையிலான ஒரு வார காலத்திற்கு கோடை மழை தீவிரமடையும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்த நிலையில் சீர்காழி சுற்றுவட்டார பகுதிகளில் திடீர் கனமழையால் சுமார் அரை மணி நேரம் மழை பெய்தது. சீர்காழி சுற்றுவட்டார பகுதிகளான கொள்ளிடம், வைத்தீஸ்வரன் கோவில், எடமணல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. அதைத் தொடர்ந்து திடீர் கனமழை பெய்தது. திடீர் கனமழையால் வெப்பம் தணிந்து குளிர்ந்த சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.